கி. வா. ஜ. எழுதிய
சாமான்ய நிலை
சிறுகதை.
ஒரு ஊரில் அறம் வளர்த்த முதலியார் என ஒருவர் இருந்தார். அவர் ஒரு வேளாள செல்வர். அவருடைய சிறந்த அறிவாற்றலை கண்ட அந்த நாட்டு அரசன் அவரை பிரதானியாக நியமித்து அவரிடம் வெகுமதிப்பு வைத்திருந்தான். அந்த அறம் வளர்த்த முதலியார் சிறந்த அறிவுடையவராக இருந்தமையால் தம்முடைய சொந்த ஊருக்கு வரும்போது பாண்டிய மன்னனை கண்டு அளவலாவி விட்டு செல்வார். அந்த பாண்டிய மன்னன் தமிழ் புலமை மிக்கவன், நல்ல கவிஞன். முதலியார் பேரரசனுடைய பிரதானியாக இருந்தமையால் அவருடைய நட்பானது தனக்கு கிடைத்ததை பெரிய பாக்கியமாக கருதினான். அந்த பாண்டிய மன்னன் சில நூல்களை இயற்றினான். அந்த முதலியாரை புகழ்ந்து ஒரு சிறிய நூலை இயற்ற வேண்டும் என்ற ஆவல் அவனுக்கு உண்டாயிற்று. அவரிடம் சொல்லாமல் அவரை பற்றி ஒரு கலம்பகம் பாடினான். அந்த செய்தி தமக்கு தெரிந்தபோது, பிறரால் பாடப்பெறும் தகுதியுள்ள நீங்கள் அடியனை பாடலாமா என்று முதலியார் தம் பணிவை காட்டிக் கொண்டார். அந்த நூல் பல புலவர்கள் அமர்ந்திருந்த சபையில் சிறப்பாக அரங்கேற்றப்பட்டது. ஒரு நாள் பாண்டிய மன்னன் தனக்கு வேண்டிய புலவர் ஒருவரோடு பேசிக் கொண்டிருந்தான். கலம்பகம் பாடியதை கேட்டு முதலியார் சொன்னதை அந்த புலவரிடம் சொன்னான். அந்த புலவர் முதலியாரின் பணிவை பாராட்டவில்லை. பார்த்தீர்களா, நான் அப்போதே நினைத்தேன் என்றார். என்ன நினைத்தீர்கள் என்று பாண்டியன் கேட்டான். அவர் வேளாளர், நீங்கள் முடிமன்னர்களாகிய பாண்டிய வம்சத்தில் உதித்தவர்கள். அவர் உங்கள் குடிமக்களில் ஒருவராக இருப்பவர். அப்படி இருக்க ஒரு சாமானியமான புலவனைப் போல் நீங்கள் பெருமையை குறைத்துக் கொள்ளலாமா? அது முறையன்று என்றார் புலவர். அதை கேட்ட பாண்டிய மன்னன் அந்த புலவருடைய அறியாமைக்கு இறங்கினான். சோழ அரசர்கள் முடிமன்னர்கள் அல்லவா என்று கேட்டான். ஆம் என்றார் புலவர். கிள்ளிவளவன் என்ற சோழனை பற்றி கேள்விப்பட்டதுண்டா? அவன் ஒரு வேளாளனை பாடியிருக்கிற பாடலை நீங்கள் பார்த்ததுண்டா? யாரை பாடினான் என்றார் புலவர். சிறுகுடிக்கிழான் பண்ணனை பாடியிருக்கிறான் என்றார் அரசர். புலவர் சிறிது யோசித்தார். பிறகு, ஏதோ ஒரு பாட்டு, அரைப்பாட்டு அவசியமான சந்தர்ப்பத்தில் பாடியிருக்கலாம். ஆனால் இப்படி ஒரு முழு நூலை யாரும் பாடியிருக்க மாட்டார்கள். நீங்கள் உங்களை குறைத்து கொண்டது மட்டுமல்லாமல் பாண்டியனுடைய மரபுக்கே இழுக்கு உண்டாகுமாறு செய்துவிட்டீர்கள் என்று மிடுக்குடன் சொன்னார். சிறிது நிதானமான பாண்டியன், புலவரே, உங்கள் மனம் எனக்கு தெரியும். எங்கள் மரபு உயர்வுடையது, சமானமானது அல்ல என்று நினைக்கிறீர்கள். அது தவறு. எங்கள் மரபு ஒன்றிற்கு ஒன்று ஒத்து நிற்பவை. எப்படி என்றார் புலவர். சொல்கிறேன். பாண்டிய மரபு சந்திரகுலம் அல்லவா? ஆம் என்றார் புலவர். முதலியார் வம்சம் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா என்று பாண்டிய மன்னன் கேட்டான். வேளாளர் குலம் என்று கூறினான் புலவர். அவர்களுடைய குலத்துக்கு முதல்வர் யார் என்று தெரியுமா என்று பாண்டியன் கேட்டான். அவர்களை கங்கை குலத்தினர் என்று சொல்வார்கள் என்று விடை கூறினார் புலவர்.
நாங்கள் சந்திரனுடைய வழியில் வந்தவர்கள், அவர்கள் கங்கையின் வழியில் வந்தவர்கள். எங்கள் இருவர் மரபிற்கும் மூலமாக இருப்பவர் பரமேஸ்வரனே. அவர்கள் சமானமானவர்கள் என்று கருதி அந்த பரமேஸ்வரனே தன்னுடைய சடாபாரத்தில் சந்திரனுக்கும் கங்கைக்கும் இடம் கொடுத்திருக்கிறான். இறைவனே சந்திரனும் கங்கையும் ஒப்பானவர்கள் என்று தலையாலே தாங்கி காட்டும் போது அந்த இருவர்களுடைய மரபும் சமானமானவை, உறவுடையவை என்று நான் சொல்வது பிழையாகுமா? இதை தெரிந்துதான் நான் பாடினேன் என்று பாண்டியன் கூறி முடித்தபோது புலவர் வாய் அடைத்து நின்றார்.
கி. வா. ஜ. எழுதிய
சாமான்ய நிலை.
சிறுகதை கேட்டீர்கள்.
இதமான கதைகள் கேட்க thadagaimainthargal YouTube சேனலுடன் இணைந்திருங்கள்.